கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. விடியற்காலத்து வெளிச்சம் ஊழியங்கள் வழங்கும் அக்டோபர் மாதம் வாக்குத்தத்தம். கர்த்தர் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார், நிச்சயமாக உன் ஜெபங்களை அவர் கேட்பார். ஒன்று பேதுரு மூன்று பன்னெண்டு. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாக இருக்கிறது. ஸோ தேவனுடைய பிள்ளை, நீங்கள்லாம் யோசிக்கலாம், நான் இவ்வளோ ஜெபம் பண்ணுறேனே, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்குறாரா, இல்லை என் கஷ்டத்தை அவர் பார்க்குறாரா என்று நீங்கள் கேட்கலாம். இந்த வசனத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நிச்சயமாக நீங்கள் படுகிற பிரச்சனைகளை, பாடுகளை, உபத்திரங்களை அவர் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். நீங்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும் அவர் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறார். அவர் காணாதவர் போல இருக்க போகிறது இல்லை, அவர் கேட்காதவர் போல அப்படியே போடுற தேவன் அல்ல. நிச்சயமாக ஏற்ற காலத்தில் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுக்க போகிறார். நீங்கள் ஏறெடுத்த எல்லா ஜெபத்துக்கும் அவர் பதிலை கொடுக்க தான் போகிறார். ஆமென். அன்புள்ள இயேசப்பா, இந்த அக்டோபர் மாதத்தில் நீர் கொடுக்கிற இந்த வாக்குத்தத்தத்துக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, தம்முடைய ஜனங்கள் ஆண்டவரே என்ன சுச்சுவேஷன் இருக்கிறார்களோ அதை பார்த்து சரி செய்ய வேண்டுமாறு கேட்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் ஏடு ஏறெடுக்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும் கேட்டு பதில் கொடுக்க வேண்டுமாறு கேட்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.